புடலங்காய் கூட்டு, முட்டைக்கோசு பொரியல்,
கூட்டு, பொரியல்,
முட்டைக்கோசு பொரியல், வேற என்னது சிறுகிழங்கு பொரியல், தயிர், மோர், சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம்.
ஆமோ, ஆமா, அம்மா,
பொங்கல் அன்னைக்கு இத்தனை நான் வைப்பேன் என் வீட்டில். யார் வைக்காங்களோ வைக்கலையோ அது எனக்கு தெரியாது.
எங்க வீட்டுல என் வீட்டம்மா தெரியுது, ஒரே ஒரு குழம்பு தான்.
உங்கள் அம்மாளுக்கு என்ன தெரியும்? உங்கள் வீட்டு அம்மாளுக்கு என்ன குழம்பு?
எல்லா காய்கறியும் போட்டு ஒரே குழம்பு,
ஆ ஆ ஒரே சோறு ஒரே குழம்பா?
அம்மா,
குழம்பு ஒரே சோறு தான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ சரி,
அதனால் அந்த அக்காளும் தங்கையரும் விடிய விடிய இரவோடு இரவாக சோறு கறி சமைத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் அசந்து உறங்குறா.
தங்கையரோ, ஆமா, இரவோட இரவாக, ஆமா,
கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சு பல பலன்னு விடிஞ்சதுக்கப்புறம் வெயில் கெட்டாமல் நம்ம அப்பாவுக்கு சோறு கொண்டு போவோமே அப்படின்னு அக்காளும் தங்கையரும் அரமனையிலே அசந்து படுத்திருக்கும் போது இவ ரெண்டு பேரு கண்ணுக்கும் காணாத கனவெல்லாம் தெரியுது.
சரி, ஆமா, சோறு கொண்டு போவோமா ஆமா, சரி, ஆமா,
அங்க பூசையில் இருக்காரே ஆரிய முத்துப்பட்டேன், அரசடி படித்துறையில, அரசடி படித்துறையில இருக்கும் ஆரிய முத்துப்பட்டனுக்கும் அவருக்கும் கண்ணை மூடி தவம் செய்தாரு.
யா, ஆமா, ஆமோ,
இவர் கண்ணுக்கும் காணாத கனவெல்லாம் தெரிகிறது.
ஆமா.
கரையடி ஓரத்திலே பட்டன் காடைக்கு கண்ணி போட்டான்.
போட்டான்.
காடைபடும் கண்ணிக்குள்ளே ரெண்டு கண்ணி விழ கனவு கண்டான்.
கனவு கண்டான்,
ஆமா.
மலையடி ஓரத்திலே ஆரிய பட்டன் மானுக்கு கண்ணி போட்டார்.
போட்டான்,
மான்படும் கண்ணியிலே ரெண்டு மங்கை விழ கனவு கண்டார்.
ஆமா,
குளத்தன் கரையோரம் கொக்குக்கு கண்ணி போட்டான் பட்டன்.
ஆமோ,
கொக்குபடும் கண்ணிக்குள்ள ரெண்டு குமரி விழ கனவு கண்டான்.
கன்னிக்குள்ள அடாடாடாடாடாடா,
பட்டை அங்க அப்படி கனவு கங்கார ரெண்டு பிள்ளைகளை இவ ரெண்டு பேரும் சோறு கறியெல்லாம் பொங்கி வச்சுட்டு அசந்து படுத்திருக்கும் பொழுது அவ கண்ணுல காணாத கனவெல்லாம் தெரிந்து
ஆமா, வச்சுட்டு, ஆமா, ஆமோ,
என ஆறிலேயே முத்துப்பட்டன் அங்குகாங்க இவ ரெண்டு பேரும் இங்கே கனவு கண்டத
ஆமா சாமி,
ரெண்டு பேரும் எட்டி எட்டு வழி நடந்து செட்டிமேடுதனை கடந்து
ஆமா ஆமையா,
அக்காளும் தங்கையரும் வருகிற போது
ஆமா,
இவ கண்ட கனவை அவாட்ட எப்படி சொல்றா தெரியுமா?
எப்படி எப்படி சாமி?
ஆலமரமும் கண்டே அத்தை மகே அத்தான கண்டேன்,
அத்தமவன் அத்தனை கண்டா,
மாவ மத்தனை கண்ட
நான் அத்தை மகே அத்தான கண்டேன்,
தம்மவன் அத்தனை கண்டா,
மகனே அத்தனை கண்ட
அத்தை மகே மச்சானோடு பொம்மக்கா ஏ அக்கக்கா ஆடி விளையாட கண்டேன் திம்மக்கா, ஆடி விளையாட கண்டேன் திம்மக்கா.
மக்கா மக்கா மக்கா,
மரமு கண்ட அத்தை மகனை வரவு கண்ட
அத்தமவன் அத்தனை கண்டா,
ஓடு பொம்மக்க
அக்கா
ஆடி விளையாட கண்டே தும்மக்கா, ஆடி விளையாட கண்டே தும்மக்கா.
மக்கா மக்கா.
அக்கா மாமாரமும் கண்டே, மாமா மாவே மச்சான கண்டே,
மாமா மாமனே மச்சானை கண்ட,
மாமா மாவே மச்சான கண்டே,
நம்ம மாமா மாம மச்சானை கண்ட,
மாமா மகே மச்சானோடு பொம்மைக்கா அக்கக்கா மருகி விளையாட கண்டேன் திம்மக்கா, மருகி விளையாட கண்டேன் திம்மக்கா.
மாமா ராமும் கண்ட, மாமா மாமா மச்சானை கண்ட,
மாமா மச்சான கண்ட
மாமா மாவே மச்சான கண்டே.
ஆமா மாமா மச்சானும் பொம்மாக்கா
மாமனோடு மச்சானோடு பொம்மக்க நான் மகிழ்ந்து விளையாட கண்டே தும்மக்கா, மகிழ்ந்து விளையாட கண்டே தும்மக்கா.
விளையாட கண்ட திம்மக்கா
நான் வாழ மரமும் கண்டே, வளவில் மச்சான் வரவும் கண்டே,
அளவில் மச்சா வரவு கண்டா
வரவும் கண்ட
வளவில் மச்சான் வரவும் கண்டே,
மச்சான் வரவும் கண்ட,
வளவில் கண்ட மச்சானோடு ஏ அக்கக்கா வம்பு வேச கனவு கண்டேன் திம்மக்கா, வம்பு வேச கனவு கண்டேன் திம்மக்கா.
மக்கா
வாழ மரமும் கண்ட வளவல் மச்சான் வர்றவன் கண்ட
மச்சான கண்ட
வளைவில் மச்சான் வரவே கண்டே.
வளவல் மச்சான் நிற்கும் போது பொம்மக்கா
பொம்மக்கா, மகிழ்ந்து விளையாட கண்ட தும்மக்கா, மகிழ்ந்து விளையாட கண்டே தும்மக்கா.
நான் தாமிரபரணி நதியை கண்டேன், தண்ணி கோதி குடிய கண்டேன்,
தண்ணி கோரி குடிக்க கண்ட,
தண்ணி கோதி குடிக்க கண்டே,
தண்ணி கோரி குடிக்க கண்ட,
தண்ணி கோதி குடிக்கும் போது பொம்மைக்கா அக்கக்கா தாலி போட கனவு கண்டேன் திம்மக்கா, தாலி போட கனவு கண்டேன் திம்மக்கா.
தாமிரபரணி நதியை கண்ட தண்ணி
கோரி குடிக்க கண்ட,
தண்ணி கோதி குடிக்க கண்டே.
தண்ணி கோரி குடிக்கும் போது பொம்மக்கா
மக்கா
தாலி போட கனவு கண்டேன்,
மக்கா
தாலி போட கனவு கண்டே.
மக்கா.
நான் பின்ன மர சோலைய கண்டேன், பிச்சு யாரம் கண்டெடுத்தேன்,
யார கண்டெடுத்த,
பிச்சு யாரம் கண்டெடுத்தேன்,
யார கண்டெடுத்த
பிச்சு யார எடுத்ததினால் பொம்முக்கா அக்கக்கா பின்னால வரவே கண்டேன் மணவாளே, பின்னால வரவே கண்டே மணவாளே,
பின்னமர சோலையில பிச்சை யாரும் கண்டெடுத்த
பிச்சு யார எடுக்க கண்டே,
யார எடுக்கும்
பொம்மக்கா, பின்னால் வர கனவு கண்ட பொம்மக்கா, பின்னால் வர கனவு கண்ட.
நம்ம பின்னால வரவே கண்டே மணவாளே. இவ கண்ட கனவை அவகிட்ட சொல்லுதா, அவ கண்ட கனவை இவகிட்ட சொல்லுதா.
ஆமா சொல்லுகிறா.
ஆளும் மரமும் கண்ட அத்தை மகன் அத்தானை நிக்க கண்டேன், அத்தை மகன் மச்சானோடு பொம்மக்கா ஆடி விளையாட கண்டேன் திம்மக்கா.
ஆமா கண்ட பொம்மக்கா ஆமா
மா மரமும் கண்டேன், நம்ம மாமா மகன் மச்சானை கண்டேன்,
மாமன் அவன் மச்சானை கண்ட பொம்மக்கா.
மாமா மகன் மச்சானோட நான் மருகி விளையாட கண்டேன்.
ஆமா கண்டேன் கண்டேன்
வாழ மரமும் கண்டேன், வளவில் மச்சான் வரவும் கண்டேன், வளவில் கண்ட மச்சானோட நம்ம ரெண்டு பேர்ட்டையும் அவர் வம்பு பேச நான் கனவு கண்டமுக்கா.
வரவும் கண்டேன். ஆமா ஆமாக்கோ ஆமாக்கோ
இவ கண்ட கனவை அவகிட்ட சொல்ல, அவ கண்ட கனவை இவகிட்ட சொல்ல, ஒருத்திக்கு ஒருத்தி பேசி வழி தொலைய வேணுமென்று பொம்மக்காலும் தும்மக்காலும்
சொல்ல. ஆமா பேசி. ஆமா பொம்மக்காலும் திம்மக்காலும்
அக்காளும் தங்கையரும் இருவேரும் ஒன்றாக சேர்ந்து
அக்காளும் தங்கை இருவேர்களும் சேர்ந்து கொண்டு
வழி தொலைய வேணுமென்று
ஆமா
எப்படி ஏலூலு பாட்டு பாடி வருகிறார்கள் தெரியுமா?
எப்படி எப்படி சுவாமி?
மண்ணு நம்பி ஏலேலோ மரம் இருக்க மரம் இருக்க, மரத்தை நம்பி ஏலேலோ கிளை இருக்க, கிளைய நம்பி கிளைய நம்பி கிளைய நம்பி ஏலேலோ இலை இருக்க இலை இருக்க, இலைய நம்பி ஏலேலோ பூவு இருக்க, அந்த இலைய நம்பி ஏலேலோ பூவு இருக்க,
ஐலேசா ஐலேசா ஆமம்மா அம்மோ இலையிருக்கா இலையிருக்கா பூவிருக்கா
மரம் இருக்க.
இருக்கா இலையிருக்கா.
பூ இருக்கா. ஏ பூ இருக்க.
ஐயா பூவை நம்பி பூவை நம்பி பூவை நம்பி ஏலேலோ பிஞ்சிருக்க பிஞ்சிருக்க பிஞ்ச நம்பி ஏலேலோ காயிருக்க.
அம்மா அம்மா ஐலேசா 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 அம்மையா அம்மா
காய நம்பி அந்த காய நம்பி காய நம்பி ஏலேலோ கனி இருக்க கனி இருக்க கனிய நம்பி ஏலேலம் கிளி இருக்க.
ஐலேசா ஐலேசா காயனமே
கனியிருக்க.
ஐலேசா ஐலேசா பூவிருக்கா
ஐயா கனி இருக்க அந்த கனிய நம்பி ஏலேல கிளி இருக்க. அச்சா ஓடையில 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 ஏலேலம் கல்விரைக்கு கல்விரைக்கு ஒழுக ஒழுக ஏலேலோ பாலங்கட்டி பாலத்துல அந்த பாலத்துல பாலத்துல ஏலேலோ நம்ம மச்சான் என் நம்ம மச்சான் பாலு போல ஏலேலோ நிலவடிக்க அங்க பாலு போல ஏலேலோ நிலவடிக்க.
அம்மா ஐயா ஐலேசா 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 அம்மா அம்மையா ஐலேசா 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 பாலத்தில்
பாலத்திலேயே நம்ம மச்சான் நம்ம மச்சான் பால் போல ஏழு நிலவெடுக்க, பால் போல ஏழு நிலவெடு.
மச்சான் அம்மா மச்சான் நிலவடிக்கா நிலவடி.